இளம் வாக்காளர்கள் மற்றும் புதிய வாக்காளராக நீங்கள் இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும்தான். என்ன அப்படின்னோம்னா, வருகிற நாடாளுமன்ற தேர்தல் வந்து நாளை, அதாவது ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முதற்கட்டமாக நடைபெறக்கூடிய ஒரு வாக்குப்பதிவு வந்து தொடர்ச்சியாக வருகிற நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுது. அதாவது இந்திய நாட்டினுடைய பிரதமர் யார் என்கின்ற அடிப்படையில் வந்து ராகுல் காந்தியா மோடியா அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஒரு தேர்தல் வந்து இங்கே நடைபெற சூழலில் வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வியை வந்து இந்த இடத்துல வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னோம்னா, உங்களுடைய ஓட்டு, அதாவது இந்த தேர்தலில் வந்து புதிய வாக்காளர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சம் பேர் வந்து புதிதாக வாக்களிக்க போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவர்களுடைய வாக்குகள் வந்து மிக முக்கியமானதுங்கிறத வந்து இந்த இடத்துல குறிப்பிடக்கூடிய காரணம் என்ன அப்படின்னோம்னா, கடந்த பத்தாண்டுகள் வந்து வெறுப்புகளும் மத ரீதியாக மட்டுமே வந்து இந்த அதாவது நாட்டை பின்னோக்கி செல்லக்கூடிய இந்த மட்டுமே இந்த போன்ற இது போன்ற ஒரு விஷயங்கள் மட்டுமே ஒரு குறிக்கோளாக வைத்து நகர்ந்த இந்த பாஜக அரசினுடைய முடிவு கால முடிவுரை ஏற்படுவதற்காக இந்த ஒரு தேர்தல் தான் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது உங்களுடைய ஓட்டு தான் அது முக்கியம் மிக முக்கியமாக தீர்மானிக்குங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று ஒரு முக்கியமானதாக வந்து இந்த இந்திய தேர்தலை வந்து இன்னொரு விஷயத்தை வந்து தேர்தலை வந்து தீர்மானிக்கிறது. அது என்ன அப்படின்னோம்னா, இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதாவது ஒரு India வில் வாழக்கூடிய மக்களினுடைய சதவீதத்தில் ஒரு இருபது சதவீதம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து இப்போ தற்போது வந்து பாஜகவிற்கு எதிராக நிற்கிறார்கள். அவர்கள் வந்து ஐந்து முறை வந்து ஐந்து மாநிலங்களில் வந்து மன்னராக அவர்கள் வந்து என்ன நிற்கிறாங்க, குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிற போன்ற ஒரு மாநிலங்களை வந்து அவர்கள் வந்து ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். பதினோரு மாநிலங்களை வந்து அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய மக்கள், அவர்களுடைய சமூகத்தினர் வந்து வசிக்கக்கூடிய இடமாக இருக்குது பதினோரு மாநிலங்கள். அவர்களுடைய வாக்கு சதவீதம், வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது என்ன எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி பேர் அப்படிங்கிறது மிக முக்கியமான தகவலாக இருக்குது. அவர்கள் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிராக இப்போ திரும்பி நின்றுருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். கடந்த காலம் அவர்களுடைய வாக்கு யாருக்கு போட்டாங்க அப்படிங்கிறது போட்டாங்க அப்படிங்கிறது வேறு, அது பாஜகவுக்கு முக்கியமாக அவர்கள் வந்து போட்டாங்க. இப்போ ஏன் அவர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னோம்னா, ஒட்டுமொத்தமாக இந்த மனித குலத்துக்கு எதிராக இந்த பாஜக வந்து நிகழ்ந்துட்டுருக்கு, எதிராக நிலை கொண்டு இருக்கு நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னோம்னா, அதுக்கு சான்றுகள் வந்து நிறைய இருக்குது. அதை பற்றி தான் இந்த விஷயத்தில் பார்க்க போகிறோம். மேலும் அந்த மற்ற விஷயங்களை சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து வாக்குப்பதிவுக்கு முன்பாக இரண்டு வீடியோவாக போக போகிறோம். மிக முக்கியமாக அந்த முக்கிய முக்கியமான இரண்டு வீடியோவில் முக்கியமான முதல் வீடியோ இது அப்படின்னு பார்க்குறோம். ஏறக்குறைய இன்னொரு வீடியோ, ரெண்டாவது வீடியோ மிக விரைவாகவும் போடுவோம். இதையும் மிக நான் இன்றைக்கி வியாழக்கிழமை இரவோடு இரவாக பதிவு செய்யறதுக்கான காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. இது வந்து தமிழ் டாக்ஸ் now. நான் உங்கள் TholanJamal. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
તો રાવણ જેવો દુશ્મન નક્કી થયો અને આ તો અયોધ્યાના રાજવીઓ હતા, પણ રામાયણમાં એવો ક્યાંય ઉલ્લેખ નથી.
இப்போ என்ன அப்படின்னம்னா, மிக முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். வருகிற பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து காலை ஐந்து மணி முப்பது மணி அதிகாலையில் வந்து ஒரு முதற்கட்ட தேர்தல் வந்து தமிழகம் உட்பட கிட்டத்தட்ட ஒரு பல்வேறு மாநிலங்களை வந்து நடைபெற இருக்குது. அதில் தமிழகத்திலையும் ஒரு புதுச்சேரியிலும் உட்பட தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. அந்த தேர்தல் மிக முக்கியமான India லெவலில் நடக்கக்கூடிய, ஆனால் முதற்கட்ட தேர்தலுங்கிறது மிக முக்கியமான ஒரு இடங்கள். நான் குறிப்பிட்ட ராஜபுத்திரர்கள், அவர்கள் பெயர் வந்து ராஜபுத்திரர்கள், அவர்கள் வந்து நான் மேற்கோள் காட்டினா அதில் சொல்லலை. அவர் ராஜபுத்திரர்கள் என்கின்ற ஒரு சமூகத்தினர் வந்து இப்போ பாஜகவுக்கு எதிராக நின்று அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்துலேயும் மற்ற குஜராத்லேயும் ராஜ்கோட்லேயும் ரூபாலா அப்படிங்கிற நபர் வந்து அந்த சமூகத்தினுடைய தலைவர்களையும் முதல்வர்களையும் வந்து அந்த சமூகத்தை ஒட்டுமொத்தையும் வந்து இழிவுபடுத்தக்கூடிய காரணத்தினால் வந்து அவர்கள் வந்து இப்போ வந்து பாஜகவுக்கு எதிராக திரண்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய கடும் கோபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிற சில விஷயத்தை பார்த்துட்டு நம்ம அடுத்த தேர்வு பற்றியான சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னோம்னா, குறிப்பாக வந்து இவர்கள் வந்து பதினோரு மாநிலங்கள் வசித்தாலும் கூட ஐந்து மாநிலத்தில் வந்து ஒரு முக்கியமாக இருக்காங்க. அதுவும் குஜராத்தில் வந்து ராஜ்கோட்டுங்கிற பகுதி வந்து அவர் மிக முக்கியமான ஹப்பாக இருக்கக்கூடிய இவர் பெரும்பாரியாக வாழ வாழக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய ஒரு இந்த சமூகம் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து என்னென்னு கேட்டால், சில நாட்களுக்கு முன்பாக வந்து ஒரு போரா ஒரு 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 சம்பவம் ஒரு ஒரு போராட்டத்தில் வந்து அந்த பதினோரு பெண்கள் வந்து அவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்வைத்து பதினோரு பெண்கள் வந்து அந்த சமூகத்தின் ஒரு பெண்கள் வந்து பதினோரு பேர் தீக்குளிச்சாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்னன்னு கேட்டால், இது வந்து பெரிய போராட்டங்களை வந்து விளைக்கக்கூடிய சமயத்தில் அங்கே வந்து அந்த சமூகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராஜ் சகாவத் அப்படிங்கிற நபரை வந்து சிறையில் அடைச்சி பிணையில் வர முடியாத அளவுக்கு ஒரு கடும் ஒரு சிறைவாசத்தை வந்து அங்கே கொடுக்குறாங்க. மக்கள் இதுக்கப்புறம் தான் விருண்டு விருண்டு விழுந்து எழுந்து இந்த பாஜகவுக்கு எதிராக வந்து எந்த அளவுக்கு சூழல் வைக்கிறாங்க அப்படின்னம்னா, அந்த போராட்டத்தையே வந்து அவர்கள் வந்து இந்த பாஜகவுக்கு இந்த ராஜபுத்திரர்களுடைய, அதாவது இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க, நம்மளுடைய ஓட்டு யா அந்த பாஜகவுக்கு ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழலத்தோடு இங்கே ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்து அவர்கள் வந்து அந்த அந்த மாநிலம் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அந்த மாநிலத்தில் எல்லா மாநிலத்திலையும் அவர்கள் பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதன் ஒரு பகுதியாக நீங்கள் பார்க்கலாம். என்னன்னு கேட்டால், உத்தரப்பிரதேசத்தில் வந்து Priyanka Gandhi வந்து பெரிய ஒரு ரேலியில் வந்து பங்கேற்கிறாங்க. பெரும் வாரியான கூட்டங்கள் அங்கே சேருது. பொதுக்கூட்டங்களை வந்து அங்கே வந்து பங்கேற்கிறாங்க. இது India அளவில் நடைபெறாத ஒரு பெரிய கூட்டங்கள் வந்து அங்கே, அப்போ இதுவே பெரிய ஒரு சான்றாக இருக்குது. இவர்களுடைய தயவால் தான் வந்து பாஜக வந்து ஒரு பெருவா ஆட்சியே பிடிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு தனி வரலாறு. அப்போ இவர்கள் வந்து சம்மட்டேடியை வந்து இவர்களால் வந்து காத்திருக்கு அப்படிங்கிற பார்க்குறோம். ஏற்கனவே வந்து பெரும் பின்னடை வந்து ஒரு மாநிலத்தில் மாநிலத்தில் வந்து அந்தந்த பிரச்சனைகளை வந்து என்னென்னா அவர்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை வந்து என்னென்னு கண்டிப்பாக அவர் சிக்குண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்குறோம். அதை வந்து இதுவும் வலு சேர்க்கும் விதமாக வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து பாஜகவுக்கு வந்து துடை தெரிக்கக்கூடிய ஆட்சிக்கு வர்றதுங்கிறது வேற, துடை தெரியப்படக்கூடிய சூழல் வந்து அங்கே பாஜகவுக்கு எதிராக நடந்திருக்கு அப்படிங்கிறதா மிக முக்கியமானது. அப்போ இதை வந்து இந்த Godi media வும் வந்து எங்கேயுமே வந்து பதிவு செய்யலை. இந்த பதினோரு பெண்கள் வந்து தீக்குளிச்சதும் போடல, கைது செஞ்சது அந்த சமூகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த நபரையும் வந்து ராஜ் சௌகாத் அப்படிங்கிற நபர் வந்து கைது செஞ்சதும் வரல. அதன் பின் ஒட்டி இருக்கக்கூடிய நிறையா சம்பவங்கள் வந்து அது நடந்திருக்கு. என்னென்னங்கிறது ஒன்று ஒன்றாக பார்ப்போம். அதில் முக்கியமான சம்பவம் என்னென்னு கேட்டால், ரூபாலாங்கிற வந்து பாஜகனுடைய அமைச்சர் அங்கேயும் இருக்கக்கூடிய நபர் வந்து இந்த சமூகத்தினுடைய இழிவு பேசி இழிவாக பேசியிருக்க மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தினுடைய பெருவாரியாக அங்கே வந்து வாழக்கூடிய ராஜ்கோட்லேயே வந்து வேட்பாளராக நிறுத்துறது வந்து பெரும் வந்து கந்து கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது. இதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த சமூகத்தினுடைய தலைவர்களை வந்து அது மட்டும் சில நபர்களையும் அவங்க வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் வந்து Priyanka Gandhi யினுடைய அந்த பேரணிலையும் பொதுக்கூட்டத்திலையும் வந்து ஒடுக்கக்கூடிய இடத்துலையும் வந்து நடந்துறது வந்து இன்னும் வலு சேர்த்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். எல்லா மாநிலத்திலையும் வந்து நான் சொன்ன மாநிலங்கள் அனைத்துலேயும் வந்து மேற்கோள் காட்டின மாநிலங்களில் வந்து பெருவாரியான போராட்டங்கள் வந்து இந்த பாஜகவுக்கு எதிராக நடந்திருக்கு. ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவர்கள் சூழ்நிலை ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இவர்களை பற்றி, இந்த ராஜபுத்திரர்களை பற்றி நம்ம தனி வீடியோவாக போடலாம். ஏன் கேட்டால் அவர்கள் ஐந்து முறை வந்து அரசாண்டு இருக்கார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பதினோரு மாநிலங்களை வந்து அவர்கள் வந்து அங்கம் பரவலாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்குறோம். அவர்களுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னாவே வந்து இருபத்தி ரெண்டு கோடி பேர் அப்படின்னா இது என்ன அப்படி பெருவாரியான ஒரு கணக்கெடுப்பு அப்படிங்கிறப்போ அவர்கள் வந்து பெரிய சம்மட்டி அடி வந்து இந்த பாஜக அரசு கொடுக்குற போகிறதுக்கு காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்குறோம். அப்போது இந்த பாஜக அரசுக்கு எதிராக ஒரு ஓட்டு பதிவு வாக்கு செலுத்துறதுக்கு எப்படா வரும் அப்படிங்கிற காத்திருக்கிறார்கள் மக்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கியமானது பார்க்குறோம். ஏற்கனவே வந்து ஜாட் சமூகத்தினர் வந்து எதிராக இருக்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த இடத்துல குறிப்பிடுறது என்னன்னு கேட்டால், ஊபி வந்து இந்தியாவிலேயே வந்து பெரிய மா மாநிலமாக இருக்கக்கூடியது, பெரிய சீட்டும் அங்கே வகிக்குது அப்படின்னு பார்க்குறோம். எண்பது ஏறக்குறைய எண்பது சீட்டுகள் வந்து அங்கே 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 வகிக்குதுன்னு பார்க்குறோம். அங்கே தான் வந்து பெரிய அடியாக காத்திருக்கு. இந்த Priyanka Gandhi க்கு தான் ராஜபுத்திரர்கள் வந்து சமூகத்தினர் வந்து பிரியங்கா கூட நின்று பெரிய போராட்டத்தையும் வந்து பேரணிகளை வந்து ரேலியிலும் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்க பார்க்குறோம். அங்கே வந்து என்னங்க கேட்டால் நிதிஷ்குமார், அதாவது சாரி India கூட்டணியாக வைக்கிறது அங்கே வைக்கக்கூடிய அகிலேஷ் யாதவுக்கு வந்து வாக்கு செலுத்திருக்க ஆயத்தமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்குறோம். அதே மாதிரி மத்திய பிரதேசத்திலும் முதற்கட்ட தேர்தல் நடக்குது. அதே மாதிரி மற்ற பல்வேறு மாநிலங்களில் வந்து ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் நடக்கக்கூடிய சூழலில் வந்து இது பெரிய ஒரு அடியாக வந்து அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஏன் அப்படின்னம்னா இந்த பாஜகவினர் வந்து மோடியினுடைய தலைமையிலான அந்த பாஜகவினர் வந்து இதை சமாதானப்படுத்தக்கூடிய விழாவை வந்து நடத்தினாலும் இனி வாய்ப்பு இல்லை. ஏன் கேட்டால் அதை பிரச்சாரமாக அதை அவர்களுக்கு நெருக்கடியை உள்ளாக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். இனி அவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு வழியும் இல்லை அப்படிங்கிற பார்க்குறோம். ஒட்டுமொத்த இவர்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் வந்து India கூட்டணிக்கு மட்டுமே வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் விஷயத்தை இந்த விதத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னம்னா, ரெண்டாவது வீடியோவில் நம்ம என்ன பார்க்க வரோம்னா, முதல் சொன்ன முதல் வாக்காளராக நீங்கள் ஏன்னு கேட்டேன் அப்படின்னம்னா, நீங்கள் நம்ம சேனல்லையும் சரி மற்ற சேனல்லையும் சரி நம்ம சேனலை குறிப்பாக சொல்லணும் அப்படின்னம்னா சேமான் மோ மோடி கவர்மெண்ட் அப்படிங்கிற Bjp கவர்மெண்ட் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஸ்டா ஹேஷ்டேக்லேயே வந்து அந்த டைமில் அதாவது பிளேலிஸ்ட்லேயே வந்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது வீடியோக்கள் போட்டிருக்கோம். நாம் ஏன் பாஜகவை எதிர்க்க வேண்டும், நாம் ஏன் பாஜகவுக்கு ஓட்டு செ செலுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து அங்கே போட்டிருக்கோம். எத்தனை ஊழல்கள், எத்தனை இப்போ கரண்ட்டில் இப்போ ரீசெண்டாக நடந்த ElectoralBonds சொந்தமாக மத ரீதியாக ஒரு சமூகத்தை ஒடுக்கக்கூடிய விதமாக நாட்டை வந்து அதாவது பின்னோக்கி செல்லக்கூடிய விதமாக பல்வேறு ரீதியாக வந்து இந்த பாஜகவினர் வந்து தொடர்ச்சியாக இவர்கள் வந்து இந்த இவர்கள் ஆட்சி என்பது மிக பிற்போ அதாவது மிக மோசமான ஒரு விளைவை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ வரக்கூடிய ஜூன் நான்காம் தேதி ஒரு முக்கிய முக்கியமான ஒரு நாட்களாக இருக்குது. அப்போது தான் வந்து தே வாக்குப்பதிவினுடைய எண்ணிக்கையும் அடி அடிப்படையாக யார் பிரதமர் அடி அடிப்படையில் வந்து India கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து இந்த இந்த இடத்துல காட்ட இருக்குது அப்படிங்கிற பார்க்குறோம். அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதை நோக்கி தான் நம்மளுடைய சிந்தனம் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் முழுக்க முழுக்க Bjp க்கு எதிராக நம்மளுடைய ஓட்டுகள் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் என் ஓட்டு என் உரிமைங்கிற அடிப்படையில் வந்து நம்மளுடைய சிந்தனைகள் இருக்கும் அப்படிங்கிற பார்க்குறோம். எந்த ரீதியாக மூளை செலவிக்கும் நம்மளுடைய சிந்தனைகளை வந்து உட்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. அவ அதே மாதிரி இரண்டாவது வீடியோ மிக முக்கியமான வீடியோவில் நம்ம வந்து மிக விரைவாக சந்திப்போம்.